அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம திருக்குறள் வழியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறக்கருத்துக்களை உங்க குழந்தைகளுக்கு நாம சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்கும் பெரியவருக்கும் பொருந்தும், சிறியவருக்கும் பொருந்தும். அப்படிப்பட்டவர் எழுத்தாளர் தான் இந்த திருவள்ளுவர். இவரை நம்ம சொல்லணும்னு நினைச்சா, புகழணும்னு நினைச்சா புகழ்ந்துகிட்டே இருக்கலாங்க. எப்படிங்க இவரால மட்டும் இப்படிலாம் சிந்திக்க முடியுது? அப்படி பார்க்கக்கூடிய திருக்குறள் தான் இன்னைக்கு. எப்படிங்க இவரால மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? வாங்க, அப்படி என்னங்க சொல்றாரு பார்க்கலாம். அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போஒய் பெறுவது எவன் அப்படின்றார். யாருங்க இவரால் பெற முடியும்? சொல்றாரு பாருங்க. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை, அறத்தை வைத்து கொண்டு இல்வாழ்க்கை குடும்பத்தை நடத்துபவன் பெறுகின்ற இன்பத்தை காட்டிலும் வேற எவனாலும் புறத்தாற்றின் அப்படின்றாரு. அதை தவிர்த்து வேற எதை நீ வாழ்க்கையில பின்பற்றினாலும் நிலையான இன்பத்தை அடைய முடியாது அப்படின்றார். அறம் என்றால் என்ன அப்படின்றத நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வைக்கணும். அறம்னா நேர்மை, ஒழுக்கம், நேர்மையா சம்பாதிப்பது, பிறரை ஏமாற்றாமல் இருப்பது, பிறரை காலை கீழே இழுத்து நாம மேல வர்றது, இது எல்லாம் இருக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச தான தர்மம் செய்யறது, நாம் ஒழுக்கமாக இருப்பது, பிறர் பொருள் மேல ஆசைப்படாம இருக்கிறது, பிறர் பொருளை வச்சிருக்காரு அப்படின்னா அவர் மீது பொறாமை கொள்ளாம இருப்பது, அந்த பொறாமையினால் வரக்கூடிய கோபம் வைத்து அவரை பழி வாங்குவது, அவன் மட்டும் நல்லா இருக்கிறானே நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு இறைவனை திட்டுறது, இது எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. இப்படி யார் ஒருவர் இருந்து இறைவன் கொடுத்ததை நேரான பாதையில் சென்று சம்பாதித்து அதனை குடும்பத்துக்கும் செலவு செய்து அதனை அற வழியிலும் செலவு செய்யக்கூடிய அந்த இல்வாழ்க்கை, அறத்தினால் அவன் வாழக்கூடிய அந்த இல்வாழ்க்கை யார் ஒருவன் மேற்கொள்கிறானோ அவனே வாழ்க்கையில் சிறந்த பயனை பெறுவான் என்று சொல்றாருங்க. அதை தவிர்த்து வேற நீங்க எந்த வழியில போய் சம்பாதித்தாலும், அற வழி செய்தா செலவு செய்தாலும், குறுக்கு வழியில சம்பாதிச்சு சில பேரு அறக்கட்டளைகளை வைத்து அறத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். சம்பாதித்தது குறுக்கு வழி, ஆனா செலவு செஞ்சு புகழுக்காக, வள்ளல் என்ற தன்மைக்காக ஃபவுண்டேஷன், ட்ரஸ்ட் அப்படின்னு சிறிய நிறைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உணர வேண்டும், நாம் நேரான வழியில சம்பாதிச்சோமா அப்படின்னு உணரணும். தயவு செய்து நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நாம் சம்பாதிப்பது நேரான வழிதானா அப்படின்றத சொல்லிக் கொடுத்து, நேரான வழியில் சம்பாதிப்பதே நிரந்தரமான இன்பம் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கணும். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.